எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோடய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, என் சிஸ்டரோட கிச்சன் டூர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அவங்களோட கிச்சனுக்கு வெளியிலே பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் போட்டிருப்பாங்க. கிச்சனுக்கு என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. கிச்சன் ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஓவரால் கிச்சன் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து நார்மலான இந்தியன் கிச்சன் தான் வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாடுலார் கிச்சனுக்கு மாற்றிருக்காங்க. நம்ம அந்த பழைய வீடியோவுமே பார்த்திங்கன்னா எடுத்திருக்கோம். அந்த வீடியோவும் பார்த்திங்கன்னா நான் வந்து இன்ஷால்லா அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிச்சனுக்குள்ளே வந்த உடனே பார்த்திங்கன்னா ரைட் சைடு தான் அவங்க கிச்சனோட கவுண்டர் டாப் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கனால அங்கே வந்து மிக்சி வச்சுருக்காங்க. கவுண்டர் டாப்பில் இந்த மாதிரி மிக்சி வைக்கும் போது நம்ம எவ்வளோ அவசரமாக சமைக்கிற மாதிரி இருந்தாலும் டக்குன்னு மிக்சி போட்டுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்கு வந்து எப்போதுமே கவுண்டர் டாப்பில் இந்த மாதிரி ஸ்பேஸ் இருக்கிறது ரொம்பவே முக்கியம். அப்படியே பக்கத்தில் பார்த்தோம்னா கேஸ் ஸ்டவ் தான் வச்சுருக்காங்க. கேஸ் ஸ்டவ் பார்த்திங்கன்னா மூணு பர்னர் இருக்க மாதிரி வச்சுருக்காங்க. மூணு பர்னர் இருக்கிற மாதிரி கேஸ் ஸ்டவ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக சமைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். சைடில் பார்த்திங்கன்னா அந்த கரண்டி எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சமைக்கும் போது வச்சுக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. அடுப்புக்கு பேக் சைடு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட்டர் வச்சுருக்காங்க. கட்டர் வந்து நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற கட்டர் மாதிரி இல்லாமல் இவங்க வந்து அந்த பலகை வச்ச மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து நிறையா யூஸ்க்கு வச்சுக்கலாம். இது மேலே வந்து மிக்சி கூட வச்சுக்கலாம். சைடில் பார்த்திங்கன்னா ஒரு பாட்டிலில் ஆயில் போட்டு வச்சுருக்காங்க. இந்த இஞ்சி பூண்டு தட்டுற அந்த இடிக்கல்லும் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா ஒரு ஆர்கனைசர் வச்சு அதில் நிறையா ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் தான் நம்மளோட மெயின் டிப்ஸே இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா டூல்ஸ்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அடுப்புக்கு பக்கத்தில் இந்த மாதிரி டூல்ஸ் எல்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோன்னா சமைக்கும் போது டக் டக்குன்னு எடுத்து ஈஸியாக யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்காக பார்த்திங்கன்னா எல்லா வகையான டூல்ஸுமே வந்து வச்சுருக்காங்க. அப்படியே பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு கப்பில் தண்ணி வச்சு அதில் இந்த பத்து ரூபா கடையில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணெய் தடவிட ஸ்டிக்கு விற்கும், அதை வந்து போட்டு வச்சுருக்காங்க. இது எதுக்காகன்னு பார்த்திங்கன்னா நம்ம தோசை சுடுறப்ப தோசை தோசைக்கல்லில் ஒட்டாமல் வர்றதுக்காக இதை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒவ்வொரு தடவையும் பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணிட்டு தான் அதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. இதில் தண்ணி மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஆயிலும் போட்டு நம்ம தடவுனோன்னா தோசை பார்த்திங்கன்னா ஒட்டாமல் வரும். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஆயில் கண்டெய்னர் தான் வச்சுருக்காங்க. எல்லார் வீட்லையுமே பார்த்திங்கன்னா இந்த ஆயில் கண்டெய்னர் இருக்கிறது ஒரு பெரிய பிரச்சனைங்க. ஏன்னா எவ்வளோ தான் நம்ம ஆசைப்பட்டு ஆர்கனைசர் விதவிதமாக வாங்கி வச்சாலும் யூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது அப்படியே கீழே வந்து இந்த மாதிரி ஆயில் வந்து வடிஞ்சு வந்துடும். இதனால் அந்த இடமே பார்த்திங்கன்னா பிசு பிசுப்பு தன்மை அதிகமாயிரும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடுற அந்த மாதிரி பாக்ஸ் எடுத்துகிட்டு ஆயில் கண்டெய்னரை அதுக்குள்ளே வச்சுருக்காங்க. அந்த ஆயில் எல்லாமே பார்த்திங்கன்னா கீழே வடிஞ்சிருக்கு. இதனால் அந்த இடம் பார்த்திங்கன்னா பிசு பிசுப்பு இல்லாமல் நீட்டாக இருக்கிறதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணும். அப்படி பேக் சைடில் பார்த்தோன்னா ஒரு மூடி இல்லாத கண்டெய்னர், அதை வந்து அவங்க வந்து எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கரண்டி எல்லாம் போட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. டக்குன்னு சமைக்கும் போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கீழே பார்த்திங்கன்னா இந்த செல்ஃப் லைனர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதையுமே வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா உப்பு ஜாடி இருக்குது. பக்கத்தில் பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி அரிசி, கருப்பு உளுந்து போட்டு அந்த ஹெல்த் மிக்ஸ் தான் வச்சுருக்காங்க.
சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தோசைக்கல், இரும்பு கடாயெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு அந்த ஸ்டாண்டு வச்சு யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுவுமே நல்லாயிருக்கு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சமைச்ச பொருள் எல்லாமே வச்சு ஸ்டோர் பண்ணியிருக்காங்க. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஹூக் அடிச்சுட்டு கத்திரிக்கோல் வச்சுருக்காங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பால் கவரு, இந்த ஆயில் கவர்லாம் கட் பண்ணுறதுக்கு கத்திரிக்கோல் யூஸ் பண்ணாமல் நான்லாம் பார்த்தீங்கன்னா பல்லுலே கடிச்சிட்ருப்பேன். இப்போ தான் வந்து கொஞ்சம் நல்லா கத்திரிக்கோல் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா அந்த டிமார்ட்டில் வாங்கக்கூடிய அந்த பாட்டிலு ஒரு நூறுரூபாய்க்கு நாலுன்னு கிடைக்கும். அந்த பாட்டில் தான் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிகிறனால நம்ம என்னென்ன திங்ஸ்லாம் போட்டு வச்சுருக்கோங்கிறது தெரியும். இருந்தாலும் வந்து கிச்சனுக்கு புதுசாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு அவங்க பார்த்தீங்கன்னா ஸ்கெட்ச் மார்க்கர் வச்சு எழுதி வச்சுருக்காங்க. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ஓவன் தான் வச்சுருக்காங்க. ஓவனுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா நிறையா திங்ஸ்லாம் வச்சு ஸ்டோர் பண்ணியிருக்காங்க.
சைடில்
பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் ஹீட்டர் தான் வச்சுருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா கபோர்டில் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய திங்ஸ் வந்து வச்சு ஸ்டோர் பண்ணியிருக்காங்க. இந்த டஃபர் வேர் டப்பா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்பவே ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். இடத்த அடைக்காது. நீங்கள் ரெண்டு கிலோ டப்பா கூட வச்சா நிறையா பொருள் வச்சு சேவ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். சைட்லையுமே பார்த்தீங்கன்னா எம்டி பாக்ஸஸ்லாம் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பொருள் வந்து நமக்கு ரொம்பவே ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். ஆனால் இதில் போடுற பணம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான். நல்லா பிளாஸ்டிக்கை வந்து லோக்கலாக பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாமல் நல்லா காஸ்ட்லியான பிளாஸ்டிக் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டஃபர் வேர் வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா இன்னொரு கபோர்டு இருக்குது. அது மேலே பார்த்தீங்கன்னா பேக்கரி ஐட்டம் பண்ணுற எல்லா திங்ஸுமே வச்சுருக்காங்க. கேக்கெல்லாம் இவங்க வந்து அதிகமாக பண்ணுவாங்களாம். அதனால் அந்த மாதிரி திங்ஸ் எல்லாமே ஓவனுக்கு தேவையான திங்ஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா கேக்கெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கான திங்ஸ் தான் வச்சுருக்காங்க. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது வந்து டிமார்ட்டில் தொண்ணூறுபான்னு வாங்கினேன்னு சொன்னாங்க. இதுவும் வந்து ரொம்பவே காஸ்ட்லியான நல்ல ஒரு சூப்பரான பிளாஸ்டிக்னு சொல்லலாம். நல்லா இருந்துச்சு. இதில் வந்து பாட்டில் வந்து போட்டு வச்சுருக்கும் போது நமக்கு கண்ணாடி பாட்டில் மாதிரி இருக்கும். அதே சமயம் என்ன பொருள் வச்சுருக்கோங்கிறதும் வெளியில் பார்க்குறவங்களுக்கு தெரியும். நல்லா சேஃபாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கும். இதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பாக்ஸில் இந்த மாதிரி பிளாக் மூடி போட்டது, இந்த ப்ளூ மூடி போட்டதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிமார்ட்லேயே கிடைக்கிது. உங்களுக்கு இந்த மாதிரி கிச்சனில் வந்து ஒரே மாதிரி கண்டெய்னர் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். செல்ஃபில் வந்து லைனாக அடுக்கி வைக்கிறதுக்கு பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பியூரிட் தான் வச்சுருக்காங்க. பியூரிட் மேலே பார்த்தீங்கன்னா நலங்கு மாவு அதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்களாம். அதனால் அதுவுமே மேலே வச்சுருக்காங்க. நம்மளுமே பார்த்திங்கன்னா நலங்கு மாவு, ஷீக்கா எல்லாமே வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். கண்டிப்பாக மெசேஜ் பண்ணி நீங்கள் வந்து ப்ரைஸ் டீட்டெயில் கேட்டு வா வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே சிங்க்கு தான். சிங்க்குக்கு மேலே பார்த்தீங்கன்னா எஸ்குக் மாதிரி மாட்டிட்டு இந்த மாதிரி ஃபில்டர்லாம் வச்சுருக்காங்க. இங்கே வந்து சைடில் பார்த்தீங்கன்னா தொட்டி கழுவுறதுக்கான ப்ரஷ்ஷு, அந்த சோப்பு, அந்த வைப்பர் எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே சைட்லலாம் பார்த்தீங்கன்னா சிங்க்கு வந்து அப்பப்போ கழுவுறதுக்கு, இந்த நான்வெஜ்லாம் க்ளீன் பண்ணோன்னா ஸ்மெல் அடிக்காமல் இருக்கிறதுக்கு பினாயில்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த கிளிப் ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க. அந்த ஸ்பாஞ்ச் துடைக்கிறதுக்கு, இதெல்லாமே க்ளீனிங் ஐட்டத்துக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே இங்கே தான் வச்சுருக்காங்க சிங்க் பக்கத்துலேயே.
நான் வந்து அவங்க வீட்டில் வந்து திடீர்னு போய் எடுத்தனால அவங்க எதுவுமே க்ளீன் பண்ணல. அப்போதைக்கு ஸ்பாட்டில் அவங்க கிச்சன் எப்படி இருந்ததோ அதை தான் அப்படியே வந்து நான் வீடியோவாக ஷூட் பண்ணியிருக்கேன். சிங்க்கு மேலே பார்த்தீங்கன்னா வைப்ஸ் போட்டிருக்காங்க. குழந்தைங்க இருக்க வீட்டில் கண்டிப்பாக அந்த வைப்ஸ் வந்து இருக்கணும். ஏன்னா தண்ணி, காஃபி, டீ எல்லாம் கொட்டிருச்சு அப்படின்னா அதை வந்து டக்குன்னு வைப் பண்ணி எடுக்கிறதுக்கு இந்த வைப்ஸ் வந்து நமக்கு தேவை. அப்புறம் வந்து இந்த சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த எச்சி தட்டில் இருக்க வேஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்க்கில் போயிட்டு நிறைய பிரச்சனை ஏற்படுத்தும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பேஸ்கெட் வாங்கி வச்சுருக்காங்க. அதில் தான் வந்து அந்த சாப்பிட்ட எச்சி தட்டில் உள்ள தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சுருவாங்க. அப்போ பார்த்திங்கன்னா அந்த வேஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா தனியாக ஃபில்டர் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வேஸ்ட்டில் போட்டுக்கலாம். இங்கே சைட்லையுமே பார்த்திங்கன்னா சப்பாத்தி கட்டெல்லாம் வச்சுருக்காங்க. எஸ் குக்கை நம்ம நிறைய விதத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். இவங்க பார்த்திங்கன்னா எஸ் குக்கில் குட்டி கடாய் மாட்டி வச்சுருக்காங்க. அப்புறம் வெஜிடபிள் கட்டர் வந்து மாட்டி வச்சுருக்காங்க. சைட்லையுமே பார்த்திங்கன்னா ஒரு பலகை மாதிரி ரெடிமேடாக அடிச்சிருக்காங்க. இது வந்து செல்ஃப் இல்லாதவங்க இந்த மெத்தடில் வந்து நம்ம அந்த ரேக் வந்து வச்சுக்கலாம். இது மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஜூஸ் கண்டெய்னரு, அப்புறம் மிக்சிக்கு உள்ள தேவையான எல்லாமே சின்ன ஜாரு, பெரிய ஜாரு, மீடியம் ஜாரு எல்லாம் மாட்டி வச்சுருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிளாஸ் டம்ளரில் வந்து அந்த தண்ணி வந்து தேங்கி இருந்து அந்த உப்பு கரை படியாமல் இருக்கிறதுக்காக இந்த ஹோல்டர் வந்து வச்சுருக்காங்க. இதில் வந்து நீங்கள் கிளாஸை வந்து கவுத்து வைக்கும் போது தண்ணி வந்து நிற்காது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டீ கப்பு ஹோல்டரும் வச்சுருக்காங்க. சைடில் வந்து டிஷ்யூ பேப்பர் ஹோல்டரும் வச்சுருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா கரண்ட் அடுப்பு வச்சுருக்காங்க. அப்படி சைடில் பார்த்தோன்னா எஸ்குக் மாட்டிட்டு கூடெல்லாம் மாட்டி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும் போது நம்ம வந்து யாருக்காவது சாப்பாடு எதுவும் கொடுக்கணும் அப்படின்னாலும் டக்குன்னு சாப்பாடு கட்டி எடுத்து கொடுக்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கட்டப்பை யூஸ் பண்ணுறத விட இந்த கூடை வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுறது நல்லாயிருக்கும். அப்படி கீழே பார்த்தீங்கன்னா கிரைண்டர் தான் வச்சுருக்காங்க. அதுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் தான் வச்சுருக்காங்க. ஃப்ரிட்ஜோட வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுவோம். இப்போ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கவர் ஹோல்டர் வச்சுருக்காங்க. கவர் வந்து நம்ம தேடி தேடி எடுக்காமல் டக்குன்னு எடுத்துக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த மல்டி பர்பஸ் பேஸ்கெட் பார்த்தீங்கன்னா கிச்சன் யூஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நம்ம ஏன் எப்படி வந்து யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த மெத்தடில் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இவங்க பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. இப்போ இங்கே மேலே இருக்கிற இந்த கபோர்டு எல்லாமே பார்க்கலாம். இந்த கபோர்டில் பார்த்தீங்கன்னா இவங்க அடிக்கடி எடுக்கிற திங்ஸ் இல்லாமல் ரேராக எடுக்கக்கூடிய திங்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டெல்லாம் வராங்க அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பொருள்லாம் தேவைப்படும். அந்த மாதிரி திங்ஸ் எல்லாமே இதில் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்காங்க. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸ் கண்டெய்னர்லாம் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே உள்ளது வந்து தீர்ந்ததுக்கப்புறம் ரீஃபில் பண்ணி வச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஃபுல்லாக போட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி கெஸ்ட்டெல்லாம் வந்தால் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு அந்த வாழை இலை தட்டு வாங்கி வச்சுருக்காங்க. இந்த கண்டெய்னரில் இருக்கிறது நான் ஃபஸ்ட்டு பார்த்த உடனே தேனுன்னு தான் நினச்சேன். ஆனால் இது வந்து தேன் கிடையாது, குலோப்ஜாம்ல இருக்குள்ள அந்த ஜீரா, அந்த ஜீரா தான் அது. அப்புறம் அந்த சைடில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அந்த பேக்கரி ஐட்டம்லாம் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுறதுனால அதுக்குள்ள திங்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா அச்சு முறுக்கோட அச்சு கூட வச்சுருக்காங்க. இந்த வேப்பர்லாம் கூட வச்சுருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா கேக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுறவங்களுக்கு இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் அந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா புதுசாக வாங்கி வச்சுருக்க அந்த கேரி கவர்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. என்ன தான் வீட்டில் பழைய கேரி கவர் இருந்தாலும் இந்த மாதிரி புது கேரி கவர் வாங்கி வச்சுக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த பெரிய பெரிய பாத்திரம், அந்த சில்வர் பாத்திரம் எல்லாம் வச்சுருக்காங்க. அதே மாதிரி கீழேயுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவரு, அந்த கட்டப்பையெல்லாம் வச்சுருப்போம்ல, அந்த மாதிரியான திங்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இப்போது சிங்க் பக்கத்தில் இருக்கிற இந்த கபோர்ட்லலாம் என்ன வச்சுருக்காங்கங்கிறத பார்க்கலாம். நம்ம எதுக்காக இந்த மாதிரி கிச்சன் டூர் வீடியோலாம் காட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கும் உங்கள் கிச்சனை வந்து எந்த மாதிரி வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு சில ஐடியாஸ் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம மெயினாக வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து போடுறோம். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா குக்கர் வந்து அவங்க வந்து மூணு லிட்டர் குக்கர், அஞ்சு லிட்டர் குக்கர் அந்த மாதிரி தனித்தனியாக வந்து வச்சுருக்கனால அதெல்லாமே இந்த இடத்துல ஸ்டோர் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வடிய விடுற மாதிரி ஃபில்டர் மாதிரி உள்ள ஐட்டம்ஸ்லாம், வெஜிடபிள், மட்டன், சிக்கன்லாம் வாஷ் பண்ணால் அந்த மாதிரி உள்ள கண்டெய்னர் வச்சுருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா இந்த டூல்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. அப்புறம் அந்த பேக் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி திங்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இந்த குண்டானில் பார்த்தீங்கன்னா மாவு அரைச்சி வைப்பாங்களாம், அதுவுமே பார்த்திங்கன்னா கீழே தான் வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா சிங்க்குக்கு கீழே வேஸ்ட்டு போடுறதுக்காக வேஸ்ட்டு பேஸ்கெட் வந்து வச்சுருக்காங்க. அப்புறம் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா க்ளீனிங் ஐட்டத்துக்கு யூஸ் பண்ணுறதெல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இந்த டூல்ஸ் வந்து கிச்சனில் அவசியம் இருக்க வேண்டியதுன்னு சொல்லலாம். ஏன்னா இது முழுக்க முழுக்க எல்லாருக்குமே ரொம்ப தேவைப்படும். என்ன தான் சமைக்கிறதுக்கு சட்டி பானைலாம் யூஸ் பண்ணாலும் இந்த மாதிரி டூல்ஸ் வந்து கண்டிப்பாக வேணும். இதில் பார்த்திங்கன்னா அவங்க கரண்டி, இந்த மாதிரி தோசை திருப்பி, வடிகட்டி, நிறைய ஐட்டம்ஸ் எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. லெமன் ஜூஸ் பிழிகிறதுக்காக இந்த லெமன் ஜூஸ் ஃபில்டரும் வாங்கி வச்சுருக்காங்க. நான் மட்டும் பார்த்திங்கன்னா எப்போதுமே இந்த லெமன் ஜூஸ் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு எப்போதுமே நார்மலாக பிழிஞ்சு தான் விடுவேன். இந்த மாதிரி ஃபில்டர்லாம் வாங்கி வச்சு யூஸ் பண்ணதே கிடையாது. பக்கத்தில் பார்த்திங்கன்னா அந்த பூண்டு சாப்பர் தான் வச்சுருக்காங்க. பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு வச்சு இதில் வந்து நசுக்கினோம்னா நல்லா குட்டி குட்டியாக வந்து அந்த சாப் பண்ண மாதிரி வந்துடும். கீழே இருக்க கபோர்டில் பார்த்திங்கன்னா டம்ளரு, சொம்பு அதெல்லாம் வச்சு ஸ்டோர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அந்த சைடில் இருக்க கபோர்டில் பார்த்திங்கன்னா இந்த டிஃபன் பாக்ஸ் ஐட்டம் எல்லாமே வச்சுருக்காங்க. டிஃபன் பாக்ஸு, சில்வர் பாக்ஸு, சில்வரில் இருக்கக்கூடிய எல்லா பாக்ஸுமே வந்து இதில் வச்சு ஸ்டோர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் கீழே பார்த்திங்கன்னா இந்த குட்டி குட்டி இந்த சாசர், குட்டி பிளேட்டு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து சமைச்சதுக்கப்புறம் எடுத்து மூடி வைக்கிறதுக்கு இந்த மூடி எல்லாமே யூஸ் ஆகும். அப்புறம் இந்த கபோர்டில் பார்த்திங்கன்னா எப்போதுமே சிலிண்டர் தான் வச்சுருப்பாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா எம்டியாக இருக்கனால இதில் வந்து கேரியர் வச்சுருக்காங்க. இந்த சைட்லையுமே பார்த்திங்கன்னா இந்த கிச்சனுக்கு தேவையான இந்த டூல்ஸ் தான் வச்சுருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரேராக யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஆப்பிள் சாப்பரு, கத்திரிக்கோல் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் வச்சு இதில் ஸ்டோர் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இந்த கபோர்டில் பார்த்திங்கன்னா ஒரு சில்வர் வாளியில் அரிசி வந்து கொட்டி வச்சுருக்காங்க. அப்படி சைடில் கீழே பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்டிக்கில் இருக்கக்கூடிய இந்த கண்டெய்னர்ஸ் எல்லாமே இங்கே வச்சு ஸ்டோர் பண்ணியிருக்காங்க. வீட்டில் வந்து கெஸ்ட்டு வந்திருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது சாப்பாடு ஏதாவது போட்டு கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பாக்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த கபோர்டில் பார்த்திங்கன்னா சிலிண்டர் தான் வச்சுருக்காங்க. இந்த கபோர்டோட அந்த கதவில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சில்வர் ஹோல்டர் மாட்டிட்டு இதில் வந்து இந்த கைப்பிடி துணி வந்து மாட்டி வச்சுருக்காங்க. இந்த கபோர்டில் கீழே என்ன வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா செல்ஃபில் வந்து வச்சோன்னா நமக்கு ஆயில் கண்டெய்னர்லாம் பிசு பிசுப்பு தன்மை அதிகமாக வந்துடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இதை வந்து கீழே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நம்ம வச்சுட்டோம்னா செல்ஃப் வந்து பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். அடுத்து இந்த கபோர்டில் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணக்கூடிய அந்த கண்டெய்னர்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இது வந்து எப்போதுமே ஃப்ரிட்ஜுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிக்குவாங்க.
அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா பிளேட் எல்லாமே போட்டு இந்த கபோர்டில் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்காங்க. என் சிஸ்டரோட கிச்சன் பார்த்தீங்கன்னா ஓவரால் இப்படி தான் இருக்குது. இன்னுமே பார்த்தீங்கன்னா இவங்க கிச்சனில் எறும்பு வந்து வரவே வராது. அந்த மாதிரி எறும்பு வர்ற மாதிரி இருக்கிற திங்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா முக்கியமாக ஸ்நாக்ஸ், இந்த உப்பு கண்டம் அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மேலே வந்து ஒரு கம்பி மாட்டிட்டு தொட்டி கம்பியில் கூட வச்சு வச்சுருக்காங்க. இப்படி வச்சுட்டோன்னா எறும்பு வந்து கிச்சனில் அதிகமாக வரவே வராது. இப்போ இந்த கிச்சனை பார்க்கும்போது உங்களுக்குமே நிறைய ஐடியாஸ் வந்து கிடச்சிருக்கும். இதில் உங்களுக்கு எந்த ஐடியாஸ் வந்து உங்களுக்கு புதுசாக இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.